ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லோரும் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருளை அனைவரும் வாங்க வேண்டும், கடலில் நீராட வேண்டும் என்று மாசி மாசத்தில் அனைவரும் நீராடினால் ச பல நன்மைகளை பெறலாம் என்று சிவயோகி நீலகண்ட சுவாமி ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். ஆசீர்வாதம் முருகனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவித நன்மைகளையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தர வேண்டும் என்று அனைவருக்கும் இந்த காட்சியை கா பார்க்கும் அனைவருக்கும் சகல வித்தைகளும் சித்தியாக வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா அருளையும் ஆற்றலையும் தருவார். நீரின்றி அமையாத உலகு. ஸோ உலகத்தில் மூன்று மடங்கு நீர், உடம்புல மூன்று மடங்கு நீர், உலகத்தில் மூன்று மடங்கு நீரும். அதே போல் ஒரு தாயோட கருவறையில் இருந்தாலும் சரி நீர் தேவை. எல்லா உயிர்களுக்கும் பிறக்கிறதுக்கு நீர் தேவை. அதே போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நீர் சத்து. அதனால் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ கங்காமா நீரின்றி அமையாத உலகு. கங்கா மாதா நமோ நம. சர்வ மங்களம் ஆகர்ஷ ஆகர்ஷ ஸ்வாஹா.